இரண்டு அரசு பள்ளிகளில் நடந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தது யாரு? இதுவரை நடந்த விசாரணையில வந்திருக்கக்கூடிய தகவல்கள்.
பொதுவாக இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது அந்த நிகழ்வுகள் சார்பாக நம்முடைய உயர் அதிகாரிகள் மூலமாக, குறிப்பாக நம்முடைய இயக்குநர் தலைமையில் ஒரு என்கொயரி போடுறது நம்ம வழக்கம். நம்ம அந்த என்கொயரி மூலமாக இமிடியேட்டாக அதற்கு காரணமானவர் யார் என்பது, ஏன்னா எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்கள் தெரிந்து கொண்டு வித்தின் 3 to 4 டேஸ்க்குள்ளார காரணகர்த்தாவாக இருப்பது யாராக இருந்தாலும் எந்த தயவுதாட்சியும் இல்லாமல் அவர் மீது முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக அது நாங்கள் நடக்கப் போகிறது. அது அதனால்தான் இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக 30 ஆண்டு காலம் பணியாற்றியவரை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது ஒரு புறம். தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள், குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபொழுது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம். அந்த சிஓ யார் காரணமோ இமிடியேட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம். தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது. அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் விழுதும்போது அதுக்கு காரணகர்த்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான். நீங்கள் சொன்னது போல, சங்கர் சொன்னது போல வித்தின் 3 to 4 டேஸில் அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோன்ட்டு இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள், அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்பதை உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கப்படும்.
எஸ்எம்சி மூலமா தான் இது வந்து வந்ததா சொல்றாங்க.
அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இதை தீவிர விசாரிக்கும் பொழுது தான் யார் காரணம், இது எஸ்எம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக, இல்லை இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர் மூலமாக காரணமாக, அல்லது எங்களுடைய உயர் அதிகாரியுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமாக என்பதான் எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும்.
ஜென்ரலி இப்ப நம்ம ஓரளவுக்கு அனுபவம் இருக்கிறவங்களுக்கே தெரியும் இப்படிப்பட்டவங்கள கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாதா அப்படின்னு போது ஒரு அனுபவம் வாய்ந்த தலைமை ஆசிரியர்களுக்குலாம் இதுல எப்படி தெரியாம போகும்?
பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை, பல சாதனைகளை, பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம்.
சிஇஓ பர்மிஷன் வாங்கிட்டோன்றாங்க ஹெச்எம்.
நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன், நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே. அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக, ஒரு கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன். இது தவறு, யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும். ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி, ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, ஓரலாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தான் கொடுக்கணும். நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்கள். அதே மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரியுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லது அவர்களாகவே தாங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்பதை உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
மகாவிஷ்ணு சொல்றாரு, அரசு பள்ளிகள்ல ஆன்மீகம் நடத்தக்கூடாது, பேசக்கூடாதுன்னு எந்த சட்டத்துல இடம் இருக்குன்னு அவர் விவாதம் பண்ணியிருக்காரு. இது வந்து அவர் மேல என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்?
இப்போதான் நானும் நம்முடைய ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சங்கர் சார், அதனால தான் இன்றைக்கி குறிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம், ஒரு ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களா தயவுசெய்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். நான் இது நீங்கள் சொன்னது போல் அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாமே நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காத அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால் ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது, இவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்க வரும்போது உங்க சக ஆசிரியர்களும் தடுக்கிறாங்க சார். நம்ம இவர் கருத்து சொல்லியிருக்காரு, தடுத்திருக்காரு.
நான் பேட்டி கொடுக்கக்கூடாது,
ஆனா வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பேச விடாம தடுக்கிறாங்க.
இல்லை வேணாம், அது நிர்வாக ரீதியாக ஆசிரியர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்பொழுது கூட நானும் அவருடன் நான் சிலது நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க, நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம். மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்ப அந்த ஆர்ப்பாட்டம்லாம் சார், பள்ளி முன்பு ஆர்ப்பாட்டம்லாம்
கண்டிப்பாக அந்த வருகின்ற எவிடன்ஸ் நமக்கு தேவை. எவிடன்ஸே இருக்குது, அதில் வீடியோவே இருக்குது. அந்த வீடியோவுக்கு தகுந்தாற் போல் அவரோட நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
சார், நீங்க சம்பந்தப்பட்ட பள்ளிகளோட தலைமை ஆசிரியர்கிட்ட பேசியிருப்பீங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க, எப்படி இந்த நபர் உள்ள வந்தாருன்னு சொல்றாங்க?
என்கொயரியில் வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேங்க.
இல்லைங்க சார், இப்ப தலைமை ஆசிரியர் கூட இருக்காங்க, அவங்களே நீங்க இப்ப கேட்டீங்கன்னா சொல்றாங்களே, யார் பர்மிஷன் கொடுத்தாங்கன்ட்டு.
இல்லை, உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு என்கொயரி பண்ணுறது ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது.
அது சரி இல்லைங்க சார்.
இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில், இயக்குநர் தலைமையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான். ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க. நான் உங்களுக்கு சொன்னது 3 நாள் நான் சொல்லியிருக்கேன். அந்த 3 நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கப்படும்.
அதே போல சார், பெரம்பலூர்
மகாவிஷ்ணு குறித்து அமைச்சர்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
சார், மகாவிஷ்ணு ஏதாவது உங்களை மீட் பண்ணிருக்காரா சார்?
மகாவிஷ்ணு குறித்தும் அவருடைய ட்ரஸ்ட் குறித்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
இல்லை, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க. அவர் எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு. எனக்கு விசிட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேர் பார்க்குறாங்க. ஆள் ஆளுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்காக வராங்க, எதுக்காக போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி. திராவிட மாடல் அரசை நடத்திவிடும். எந்த விதத்துலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கே நன்றாக தெரியும். ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன். நான் அவன் சொல்கிற NEPயை கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை நாங்கள் வாங்கினீங்கிற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கிறோம். அதனால் நீங்கள் தயவுசெய்து அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போட வேண்டாம்.
இல்ல, இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதாவது நாங்க எல்லா அமைச்சர்லயும் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்துறது தான் இந்த நோக்கமா வருது.
பேசக்கூடியவர்கள், அதான் நான் சொன்னேன், பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க, நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்கன்னா, அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்குது, இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளாம் நிகழ்த்தியிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவங்க கூப்பிட்டு இருக்கணும். தவறு இவங்கள் மேலும் இருக்கின்றது, பள்ளி நிர்வாகத்தின் மேலும் இருக்கின்றது. ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார்? இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார்? அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இந்த சிஇஓ ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அப்பப்போ ஏதாவது கான்ட்ரவர்சியே வருது. ரீசென்ட்லி விநாயகர் சதுர்த்தி மேட்டர்ல ஆகட்டும், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, இது போல ஒரு முறைப்படுத்தாத நிலையில ஒரு கம்யூனிகேஷன் ஏன் இவ்வளோ கேப் வருது சார்?
கேப்பில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்பந்தமான 2 நாளைக்கு முன்னாடி வந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்விரான்மெண்ட் போர்டுலேருந்து ஜாயின்ட் கமிஷனர் வந்து ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்கார் எல்லா கலெக்டருக்கும். கலெக்டருக்கு அறிக்கை வந்தாங்க, மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கும் அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்குறாங்க. இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன். இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்ததுக்கு முன்னாடி உடனடியாக அந்த என்விரான்மெண்ட் ஜாயின்ட் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டரி சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க. இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டுதல் மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கும் இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் வந்து எங்கள் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் நம்ம எடுத்திருக்கிறோம்.
சார், ஆளுநர் நேற்று பேசும்போது சொல்லியிருக்காரு, தமிழகத்துல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா போதை பழக்கம் அதிகம், கஞ்சா மட்டும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அதை தாண்டி வெளிநாட்டுல இருந்து போதை பழக்கம் வருது.
நேற்று கூட பத்திரிகை துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்பது எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கியிருக்கிறார், இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை லட்சம் வழக்குகள் அவர்கள் மீது பாயப்பட்டிருக்கு என்று இரும்புகரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடுக்கி கொண்டு தான் இருக்கின்றார். பட் ஆனால் அதையும் மீறி நம்ம நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு, அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு, நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறாரு, நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறாரு, எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காருன்னு தான் நான் அதை பார்க்கிறேன். நான்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்கிறாரு, டீச்சர்ஸ் வேகன்சி நிறைய இருக்குன்றாரு, கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு, குவாலிட்டி இல்லைன்றாரு.
சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும்
நாட்டுக்கே ஆபத்தா இருக்கு அரசு பள்ளிகள் அப்படிலாம் சொல்றாரு.
சரி, எல்லாரும் இங்கே வந்திருக்கேன், எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில் படிச்சிருப்பீங்கல்ல, உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களாம் அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்கல்ல, எல்லாம் வீணாக போயிட்டாங்களா? அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இது வந்து தயவுசெய்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோட பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவ செல்வங்களும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம். இன்றைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ISROவில் இருக்கின்ற டேரக்டர்ஸ்லேருந்து சரி, மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன் 40வது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்கிறார், இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவன் தான் சொல்லும் பொழுது இதெல்லாம் எங்களுக்கான பெருமை. இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான், எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள், எங்கெந்த இடத்துல இன்றைக்கி உயர் பதவியில் இருக்கிறார்கள், யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் இருந்தாலும் உங்களை பரவாயில்ல, உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க. அப்போ தான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ, துறை சார்ந்து நாங்கள் வச்சா கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லிடுவீங்க. நீங்கள் அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும். இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகாவிஷ்ணு மீது காவல் இந்த துறை சார்ந்து காவல்துறையில புகார் அளிக்கப்படுமா?
கண்டிப்பாக அளிக்கப்படும்.
சார், கோடம்பாக்கம் ஸ்கூல்ல சார், சமத்துவம், சார் ஒரு நிமிஷம். சமத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசுறோம். கோடம்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாருமே ஹெச்எம் ரூமுக்குள்ள போகும்போது செப்பல்லாம் வெளியில கழட்டி விட்டுட்டு உள்ள போகணும். இந்த பிக்சர்ஸ்லாம் இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இது எந்த வகையில ஆசிரியர்களை அடக்குமுறை பண்றது, இதெல்லாம் எப்படி வந்து அனுமதிக்கிறது, எப்படி ஏத்துக்கிறாங்கன்ற ஒரு கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
தெரியல, நான் பார்க்குறேன். நான் செக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சொல்கிறதுனால தெரியல, நான் ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு தான் முடிவு பண்ணுவேன்.
சார், பரந்தூர் அறக்கட்டளை தொடர்பாக உங்கள்கிட்ட பெட்டிஷன் கொடுத்ததா சொல்லப்படுது சார்.
இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அவர் வந்து ஃபோட்டோ எடுத்தார், இப்போ கொடுத்துருக்காரு, நான் பார்த்தேன்.
இல்ல சார், ரூம்ஸ் சிலது வருது, சோசியல் சமூக ஊடகங்கள்ல வருது.
நான் அந்த ஃபோட்டோ வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார். அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் என்னை மட்டும் இல்லை, பல அமைச்சர்களை, அதான் பல அமைச்சர்களை பார்க்குறாரு.
இல்ல, இதுதான் அந்த பெட்டிஷனை
அதில் வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு, வள்ளலார் ஒன்றும் கெட்டவரெலாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர, துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது, எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டியை சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் அதெல்லாம் கொண்டு வர முடியுமா? இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை.
சார், நீங்க ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய
என்ன சொல்லுங்கள்?
எத்தனை பள்ளிகள்ல சார் நடந்திருக்கு இந்த மாதிரியான
சார், ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டிருக்கோம். அதை நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர்னு இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டியது தான். நாங்கள் கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறதில்லை. ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன். ஏன் டீச்சர்ஸோட சேர்லேயே கூட நான் உட்கார மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸில் உட்காந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சர்னு இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுறதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன். நான்.